Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி இட்லி தோசைக்கு பணியாரத்துக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக ஒரு வறுத்தரைச்ச வெங்காய chutney ரொம்ப quick ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி தோசையோட பணியாரத்தோட சாப்பிட்றதுக்கெலாம் இந்த chutney ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உடச்ச உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், தீ பொரிய விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு கரிஞ்சிடக்கூடாது. கூடவே நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து காரத்துக்கு வரமிளகாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். onion நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த chutney க்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா டேஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பெங்களூரில் சிக்மங்களூர் சைடில் பண்ணுவாங்க. துருவின தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேங்காவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த chutney க்கு வதக்கிற ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு chutney நல்லா டேஸ்டியாக வரும். இப்போது புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து அரைங்க. ஏன்னா நம்ம சூடாகவே அரைக்கும்போது வெளியில் அரைக்கும்போது வெளியில் வர்றதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. மிக்சியும் லைஃப் போயிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் நேரத்துக்கு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைங்க. இப்போது தேவையான அளவு சால்ட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், chutney யோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் மையவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த chutney யில் சேர்த்துருக்கேன். இந்த chutney சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியாக ரொம்ப quick பண்ணிடலாம். இட்லி, தோசை, ரைஸ்க்கு கூட சேர்த்து சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த chutney. எப்பவும் பண்ணுற chutney இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலில் டெய்லி ஈவினிங் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.